நீங்க யாராகலும் இன்னைக்கு பற்றாக்குறையோட உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு தெரியல. நீங்க பற்றாக்குறையோட இருப்பீங்க அப்படின்னு சொன்னா நீங்க சரியான சர்வீஸுக்கு தான் வந்திருக்கிறீங்க. இன்றைக்கு ஆண்டவர் உங்க பற்றாக்குறைகளை மாற்ற போகிறார். நான் பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே உங்க வாழ்க்கையின் எந்த பகுதியில் பற்றாக்குறை இருந்தாலும், ஒருவேளை பொருளாதாரத்தில் பற்றாக்குறையா இருக்கலாம், இல்ல பணத்துல பற்றாக்குறையாக இருக்கலாம், இல்ல எங்க குடும்ப வாழ்க்கையில சந்தோஷ சமாதானத்துல பற்றாக்குறை, இயேசுவின் நாமத்தில் உங்களுடைய பற்றாக்குறைகள் இன்றைக்கு மாறுவதாக. ஆண்டவர் உங்க வாழ்க்கைக்குள்ள வரும்போதுலங்க உங்க சூழ்நிலை அப்படியே இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவர் வந்தார்னா பற்றாக்குறைகள் மாறும். யெகோவா ஈரே, தேவைகளை சந்திக்கிறவர், அற்புதங்களை கொடுக்கிறவர், திரட்சியை உண்டு பண்ணுகிறவர். உங்க வாழ்க்கைக்குள்ள உங்க சூழ்நிலைகளுக்குள்ள வரும் பொழுது நீங்கள் அந்த பற்றாக்குறையோடு இருக்க முடியாது. வறட்சியிலிருந்து திரட்சிக்கு நேராக கடந்து வருவீர்கள். எல்லாம் கையை உயர்த்தி சொல்லுங்க, வறட்சியிலிருந்து திரட்சிக்கு நேராக கடந்து வருவீர்கள். ஹalleluya. Thank you Jesus Christ. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல ஊழியம் செய்ய வந்த பொழுது அவர் செய்த முதலாவது அற்புதம் என்ன தெரியுமா? அவர் தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றினார். எல்லாரும் சொல்லலாமா? தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றினார். இன்ஃபேக்ட் அது ஒரு அற்புதம் கிடையாது, அது ஒரு அடையாளம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது அதுக்கு கிரீக் வேர்டு என்னன்னா, யோவான் 2வது அதிகாரம் 11வது வசனத்துல அதற்கு வந்திருக்கிறதான கிரேக்க பதம் செமையான். செமையான் அப்படின்னு சொன்னா it is not just a sign, அது not just a miracle, it is a sign. அதாவது இது ஒரு அற்புதம் மட்டும் கிடையாது, ஒரு அடையாளம் என்று சொல்லி அர்த்தம். இப்ப ஏசப்பாவை அந்த திருமண வீட்டில் கானா ஊர்ல அவரையும் அவருடைய சீஷர்களையும் இன்வைட் பண்ணியிருக்கிறாங்க. இப்ப ஏசப்பாவுடைய சீஷர்களும் வரும்போதே இயேசு கிறிஸ்துனுடைய தாயார் அவர்கிட்ட வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஹalleluya. நல்ல வேளைக்கு ஏசப்பாவை கூப்பிட்டு இருந்தாங்க. ஏசப்பா இருக்கு அன்னைக்கு, ஏசப்பா இருந்தனால பிரச்சனை மாறிடுச்சுங்க. ஹalleluya. Thank you, thank God Jesus Christ was invited there. ஏன்னா ஏசப்பா வந்ததுக்கு அப்புறம் அங்க பற்றாக்குறை இருக்க முடியாது. அவர் இருக்கிற குடும்பத்துல பற்றாக்குறை இருக்க முடியாது. அவர் இருக்கிற தொழில பற்றாக்குறை இருக்க முடியாது. அவர் இருக்கிற வாழ்க்கையில பற்றாக்குறை இருக்க முடியாது. அவர் வறட்சிகளை திரட்சியாக மாற்றுகிறவர். இப்போ இயேசுவினுடைய தாயார் ஏசப்பாட்ட வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க, திராட்சரசம் இல்லை. அவ்வளவுதாங்க. அன்னைக்கு ஒரு பெரிய அற்புதம், ஒரு மகத்தான காரியம் அந்த ஊருக்கு, தேசத்திற்கு, அந்த குடும்பத்திற்கு, ஏன் நம்ம எல்லாரும் வாழ்க்கைக்குமே காத்திருந்தது. யோவான் 2வது அதிகாரம். இன்னைக்கு இதிலிருந்து சில இன்ட்ரெஸ்டிங்கான வல்லமையான சில உண்மைகளை நாம் கற்றறிந்து கொள்ள போகிறோம். எல்லாரும் உங்க பைபிளை யோவான் 2வது அதிகாரத்துக்கு நேராக திருப்பிக் கொள்ளுங்கள். முதலாவது வசனத்திலிருந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து படிக்கணும். உங்க சத்தமும் கேட்கணும். சேர்ந்து படிக்கலாமா? மூன்றாம் நாளிலே கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே ஒரு கல்யாணம் நடந்தது. இயேசுவின் தாயும் அங்கே இருந்தாள். இயேசுவும் அவருடைய சீஷரும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். திராட்சரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றாள். யோசித்து பாருங்க, பெரிய கூட்டத்தை கூட்டியாச்சு, எல்லாரும் வந்துட்டாங்க. ஆனா திடீர்னு சாப்பாடு இல்லாம போயிருச்சுன்னா எவ்வளவு அசிங்கமாக இருக்கும் பாருங்களேன். ஹல்லேலூயா. யோசித்து பாருங்க, யாருடைய திருமண வீட்லயாவது அப்படி நடந்துச்சுன்னா இன்னும் கெஸ்ட் வந்துகிட்டு இருக்கிறாங்க, ஆனா சர்வ் பண்றதுக்கு சாப்பாடு இல்லை, ரொம்ப அவமானமா இருக்கும். அப்படிதானே? இப்ப யோசித்து பாருங்க, அந்த குடும்பத்தினருக்கு எவ்வளவு அவமானமா இருந்திருக்கும்னு. நல்ல வேளைக்கு ஏசப்பா இருந்தார். When Jesus in your life, you will save a lot of embarrassment. ஏசப்பா உங்க வாழ்க்கையில் இருப்பார்னு சொன்னா அநேக அவமானங்களிலிருந்து உங்களை காப்பாற்றுவார். அதுதான் அந்த குடும்பத்துக்கு அன்னைக்கு நடந்தது. திராட்சரசம் இல்லை என்றால் அதற்கு இயேசு அவங்க அம்மாவை பார்த்து சொல்றாரு, ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை என்றார். என் டைம் இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டார். உடனே அதுக்கு ஏசப்பாவோட அம்மா என்னம்மா சொல்றாங்க? அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். என்னடா இது, ஏசப்பா சொல்றாரு என் டைம் வரலங்கிறார். இப்போ ஏசப்பாவோட அம்மா மரியாள் சொல்றாங்க வேலைக்காரங்களை எல்லாம் பார்த்து, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். Do whatever he tells you. ஐயா, உங்க வாழ்க்கையில அற்புதம் வேணுமா? அதற்கான மொத ஃபார்முலாவே என்ன தெரியுமா? அவர் என்ன சொல்றாரோ அதை செய்யணும். இன்னைக்கு நிறைய பேரோட வாழ்க்கையில அற்புதங்கள் தடைப்பட்டிருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவர் சொல்றதை செய்யறது இல்ல. ஏசப்பா ஒரு பெரிய அற்புதத்தை பண்ண போறாரு. அதுக்கு முன்னால ஏசப்பாவோட தாயார் அந்த வேலைக்காரங்களுக்கு கொடுத்த அட்வைஸ் என்னன்னா, அவர் என்ன சொல்றாரோ அதை எல்லாம் அப்படியே செய்யுங்கன்றாங்க. ஹல்லேலூயா. ஐயா, இன்னைக்கு அந்த அட்வைஸை நம்மளும் எடுத்துக்கணும். இயேசு என்ன சொல்றாரோ அதை அப்படியே செய்யணும். அவர் சொல்றதுக்கு கீழ்ப்படிந்தோம் என்று சொன்னால் அற்புதம் நம்முடைய வாழ்வுகள்ல தாராளமாக நடக்கும். இன்னைக்கு நிறைய பேரோட வாழ்க்கையில அற்புதத்துக்கு பதில் பிரச்சனைகள்ல போய் அவங்க மாட்டிக்கிறாங்க. எதனால தெரியுமா? அவர் சொல்றதை செய்யறது இல்ல. ஒண்ணு அவர் சொல்றதை செய்யறது இல்ல, இல்லைன்னா அவர் கிழக்க போனா வடக்க போறது, மேற்க போனா தெற்க போறது, அவர் சொல்றதுக்கெல்லாம் ஆப்போசிட்டாவே பண்றது. A lot of people have blocked a lot of miracles in their lives because of disobedience. Sometimes your miracle is wrapped in that obedience and in that instruction.
இயேசுவுடைய தாயாருக்கு தெரிஞ்சிருந்துச்சு அடுத்து நடக்க போற அற்புதம் அவரோட இன்ஸ்ட்ரக்ஷன்ல தான் இருக்குது, அவருக்கு கீழ்ப்படிறதுல தான் இருக்கு. ஐயா, உங்கள் கீழ்ப்படிதலுக்குள் தான் அந்த அற்புதம் அடங்கி இருக்கிறது. சில நேரத்தில் அவர் சொன்னதை நீங்க கீழ்ப்படியல, அதனாலதான் சில அற்புதங்கள் உங்க வாழ்க்கையில தடைபட்டு போனது. இல்லைன்னா உங்க வீட்டுல கூட தண்ணீர் திராட்சை ரசமாக மாறி இருக்கும். உங்கள் வீட்டில் கூட உங்களுடைய பிரச்சனை, உங்களுடைய பற்றாக்குறை அற்புதமாக மாறி இருக்கும். கண்டுபிடிங்க எந்த பகுதியில கீழ்ப்படியலன்னு. கீழ்ப்படிச்சு பாருங்க, அற்புதம் ஆட்டோமேட்டிக்கா நடக்கிறத பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் யூதர்கள், 6வது வசனம், யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறைமையின்படியே ஒவ்வொன்று 2-3 குடம் தண்ணீர் கொள்ளத்தக்க 6 கச்சாடிகள் அங்கே வைத்திருந்தது. அந்த காலத்துல யூதர்கள்லாம் அவங்களுடைய முறைமையின்படி காலு கழுவிட்டு கையெல்லாம் காலெல்லாம் கிளீன் பண்ணிட்டு தான் அந்த உள்ள வருவாங்க. It was a ritual, it was a cleansing ritual that they adhered to. இப்ப ஏசப்பா அந்த வேலைக்காரரை நோக்கி, ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள். சொன்னதை உருப்படியா பண்ணியிருக்கிறாங்க. நிறைய டு the brim அப்படின்னு இருக்குது. ஊத்துனா கரெக்டா ஊத்திடணும். எல்லாத்தையும் சொல்லிட்டார், சொன்னதை சொல்லிட்டார்னா அதை கரெக்டா செஞ்சிருவாயான்னு சொல்லி அதை நிறைய நிரப்பினார்களா. அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்புக்காரரிடத்தில் கொண்டு போங்கள் என்றார். அவர்கள் கொண்டு போனார்கள். என்னையா அது தண்ணியை ஊத்த சொல்றாரு. ஊத்துனதுக்கு அப்புறம் ஒரு பிரேயர் இல்லை, ஒரு பார்வை இல்லை, மேலே கீழே ஒரு சவுண்டு கிடையாது. ஊத்துனதுக்கு அப்புறம் சொல்றாரு, இப்போ கொண்டு போய் கொடுங்கிறார். என்னங்க ஒரு ப்ரேயர் கூட பண்ணல. ஒரு சில சமயம் மீட்டிங்ல நல்லா ப்ரேயர் பண்ணியிருப்போம், ஒரு மணி நேரம் எல்லாருக்காகவும் ப்ரேயர் பண்ணியிருப்போம். ஆனாலும் கடைசியில் ஒருத்தர் நின்றுட்டு இருப்பார், தலையில கையை வைங்க அப்படின்னு. என்ன தலையில கையை வைக்காம யோசித்து பாருங்க. ஜீசஸ் தண்ணியெல்லாம் கொண்டு வந்து ஊத்திட்டாங்க. ஊத்துனதுக்கு அப்புறம் என்னது, ஒரு ப்ரேயர் பண்ணுவாரு, இல்லைன்னா கையை விட்டு ஏதாவது அலம்புவார், ஏதோ ஒன்றும் பண்ணல. ஊத்துனதுக்கு அப்புறம் கொண்டு போய் கொடுங்கிறார். ஏன்னா அந்த அற்புதம் அந்த ஒபீடியன்ஸ்ல நடந்துருச்சு. கையை தட்டுங்க. அதனாலதான் அவங்க அம்மா சொல்றாங்க, சொல்றதெல்லாம் செய்யா, அதுதான் மிரக்கலே. அவங்க பண்றாங்க, கொண்டு போய் எப்ப மாறுச்சுன்னு தெரியலங்க. ஊத்த ஊத்த மாறுச்சா, ஊத்துனதுக்கு அப்புறம் மாறுச்சா, இல்ல கொண்டுட்டு போய் அந்த எல்லாருக்கும் பரிமாறுற வழியில மாறுச்சான்னு தெரியல. ஆனா எங்கேயோ உனக்கு தேவை அற்புதம், எங்க நடக்குதுன்னு தெரியாது. ஹல்லேலூயா, ஆமென். இப்ப கொண்டு போய் பரிமாறாங்க. என்ன நடந்துச்சு பாருங்க. அந்த திராட்சரசம் எங்கே இருந்து வந்தது என்று தண்ணீரை மொண்ட வேலைக்காரருக்கு தெரிந்தது என்று பந்து விசாரிப்புக்காரனுக்கு தெரியாததினால் அவன் திராட்சரசமாய் மாறின தண்ணீரை ருசி பார்த்தபோது மலவானலை அழித்து, எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைய முன்பு ருசி குறைந்ததை கொடுப்பான், நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்றான். என்னையா இப்படி ஏமாத்திட்டீங்க? எல்லாரும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் பிரியாணியை ஃபர்ஸ்ட் போட்டு அதுக்கப்புறம் அவசரத்தில் பண்ணது கொடுப்பாங்க. நீங்கன்றானா முதல்ல கொடுத்ததை விட லாஸ்டா வர்றது சூப்பரா இருக்கு. எங்க ஏசப்பா வந்துட்டார்னா அப்படித்தான். ஹல்லேலூயா. 11வது வசனம், இவ்விதமாக இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவுடைய கானா ஊரிலே செய்து தம்முடைய மகிமை வெளிப்படுத்தினார். அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். வா, ஐயா, அற்புதம் நடந்த பொழுது இயேசுவின் மகிமையை அவர் வெளிப்படுத்தினாராம். ஒவ்வொரு அற்புதமுங்க, அற்புதத்தோட நோக்கமே ஆண்டவருக்கு மகிமையை கொண்டு வரணும். அற்புதங்கள் நடப்பிக்கப்படுவது எந்த மனிதனுக்கோ எந்த ஊழியனுக்கோ பெயரை புகழை கொண்டு வருவதற்காக அல்ல. அற்புதங்கள் நடப்பது இயேசுவின் நாமத்திற்கு மகிமையை கொண்டு வர வேண்டும். அதனாலதான் சொல்லுவேன், அற்புதத்தை பெற்றுக்கொண்டீங்களா? நிறைய பேர் அவங்களுக்குள்ளே வெக்கப்பட்டு பயந்துட்டு பூட்டி வச்சுக்கிறது இல்ல, 4 பேருக்கு சொல்லணும். ஏன்னா அற்புதத்தோட அப்ஜெக்டிவே ஆண்டவர் இயேசுவுக்கு மகிமையை கொண்டு வரணும். அது மட்டும் இல்ல, அதை பார்த்த பொழுது அவருடைய சீஷர்கள் அவர் மேல் விசுவாசம் வைத்தார்கள். அற்புதத்தை பார்க்கும்போது ஜனங்கள் இயேசப்பா மேல விசுவாசம் வைப்பாங்க. அதனாலதான் அற்புதங்கள் நடக்கணும். கையை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. எல்லாம் கையை உயர்த்தி கேளுங்க, ஆண்டவரே எங்கள் சபைகளிலே எங்கள் தெருக்களிலே எங்கள் மூலமாக அற்புதங்கள் தாராளமாக நடக்கணும். ஏன்னா இயேசுவின் நாமத்துக்கு மகிமை வரணும், இயேசுவை அநேகர் விசுவாசிக்க வேண்டும். சரி, இப்போ இந்த முதலாம் அற்புதம் அப்படின்னு இருக்கு. இங்க பாருங்க, இயேசப்பா நினைச்சிருந்தா என்ன அற்புதம்னாலும் பண்ணிருக்கலாம். ஆமாவா இல்லையா? அவர் நினைச்சிருந்தா செத்தவனை உயிரோடு எழுப்பியிருக்கலாம். ஏங்க தண்ணியை திராட்சை ரசமா மாத்தினாரு, நிறைய பேர் குடிச்சிட்டு போயிருக்காங்கய்யா அப்படின்னு ஆயிருக்கும். அப்படித்தானே? இதே ஒரு 10 செத்தவனை ஏசப்பா நினைச்சிருந்தா என்ன அற்புதம்னாலும் செஞ்சிருக்கலாம். அப்படின்னா அவர் பிக் பண்ணியிருக்கலாம், இன்னைக்கு ஃபர்ஸ்ட் அற்புதம் இப்படிதாயா, மினிஸ்ட்ரி என்ட்ரியே இப்படிதாயா இருக்க போகுது அப்படின்னு சொல்லி அவர் சூஸ் பண்ணியிருக்கலாம். ஆமாவா இல்லையா? ஆனா ஜீசஸ் என்னத்தை தெரியுமா சூஸ் பண்றாரு? தண்ணியை திராட்சை ரசமா மாத்துறது. என்னங்க ஜீசஸ் ஒரு 10 பேரை செத்தவனை உயிரோடு எழுப்பியிருந்தா இன்னும் எவ்வளவு பிரமாதமா இருந்திருக்கும், ஹெட்லைன்ஸ் எல்லாம் வந்திருக்கும். ஆனா ஏசப்பா முதலாவது அற்புதம். ஆனா அந்த இடத்துல அற்புதம், அதாவது இந்த கிரீக் வேர்டு செமையான் இங்கிலீஷ்ல தெளிவாக இருக்குது, the first of the signs அப்படின்னு இருக்கு. மிரக்கல் இல்லை, இது ஒரு சைன். அதென்ன அற்புதத்துக்கும் அடையாளம், அடையாளம் வேற அற்புதம் வேற. அற்புதத்துக்கும் அடையாளத்துக்கும் என்ன வித்தியாசம்? அற்புதங்கிறது அற்புதம், அதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க வேண்டாம். ஆனா அடையாளம்னா என்னன்னா அது ஒரு அற்புதம் தான், ஆனா அது அற்புதத்தை தாண்டி வேற ஒரு காரியத்தை சுட்டி காட்டுகிறது. அடையாளம் சைன். சைன் ஒரு சைன் போஸ்ட் நிக்குது, எதுக்காக? அது வேற என்னத்தையும் சுட்டி காட்டுது, அப்படிதானே? ஒரு அடையாளத்தினுடைய வேலை அதுதான். இது ஒரு அற்புதம் தான் சார், ஆனா இது ஒரு அடையாளம் சார். அப்படின்னா என்னன்னா இந்த அற்புதம் அதை தாண்டி, இந்த அற்புதம் இந்த சம்பவத்தையும் தாண்டி ஏதோ ஒரு காரியத்துக்கு நேராக நம்மை காட்டுகிறது. அப்போ ஏசப்பா தண்ணீரை திராட்சரசமா மாத்தினது அது ஒரு அற்புதம் அல்ல, அது ஒரு அடையாளம். பாருங்க, தண்ணிய, ஓ ஜீசஸ் கிரைஸ்ட், அது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா தண்ணி திராட்சை ரசமா மாறினது. ஏன்னா ஆண்டவர் இயேசு அந்த இடத்துல அதோட மாலிகுலர் ஸ்ட்ரக்சரையே மாத்திட்டார். அதாவது அதோட அணுவியலவே மாத்திட்டார். தண்ணி நம்ம எல்லாருக்கும் தெரியும், 2 அணு ஹைட்ரஜன், 1 அணு ஆக்சிஜன், இது சேர்ந்துச்சுன்னா H2Oன்னு சொல்றோம், வாட்டர். ஆனா அது ஒயினா மாறினப்போ அதோட கெமிக்கல் காம்போசிஷனே மாறிடுச்சு.
ஏன்னா ஒயின்ல எத்தனால் அப்படிங்கிற ஆல்கஹால் தான் மெயினா ஒயின்ல. ஒயினோட மாலிகுலர் ஸ்ட்ரக்சர், அதோட அணு ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னு சொன்னா C2H5OH. H2O எங்க இருக்கு, C2H5OH எங்க இருக்கு அப்படின்னா அதோட மாலிகுலர் ஸ்ட்ரக்சர், அந்த அணுவியலவே ஆண்டவர் உள்ள போய் அணுவுக்குள்ள போய் மாத்திட்டாருங்க. கையை தட்டுங்க. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அற்புதம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அணு அளவுல போய் இறங்கிடுவார். ஹார்ட்ல ப்ராப்ளம்ங்க, எந்த டிஷ்யூல ப்ராப்ளம், உள்ள வரைக்கும் போய் மாற்றத்தை கொடுக்க அவர் வல்லமை உள்ளவர். He can get deep into your problems, into your circumstances and change everything. If he can get into the molecules and change and transform the molecules, why can't he get into your problem deep inside that and transform your situation? That is the power of our God. I want you to put your hands and bless the name of Jesus. Hallelujah. Water turned into wine. Poshadaramagaya. Loshandarama. You know what? It takes a lot of time. தண்ணி என்னைக்கும் திராட்சரசமா மாறாது, அது வேற விஷயம். ஆனா திராட்சரசம் உருவாகிறதே ஒரு பெரிய process. It's called the process of fermentation in which the yeast, it turns sugar into alcohol and carbon dioxide. அதாவது இந்த process, இந்த fermentation, நொதித்தல்னு சொல்லுவாங்க. இந்த ப்ராசஸ்ல வந்துட்டு அந்த ஈஸ்ட் வந்து அதுல இருக்கிற எல்லா சுகரையும் ஆல்கஹாலாகவும் கார்பன் டை ஆக்சைடாகவும் மாத்த அது ரொம்ப நாள் ஆகும். ஆனா ஏசப்பா இப்படின்னதும் எவ்வளோ மாதக்கணக்கா ஆகிறது இப்படின்னு ஆயிடுச்சுங்க. அப்படின்னா என்னன்னா ஆண்டவர் நேரத்தை சஸ்பெண்ட் பண்ணிட்டார். சில சமயம் நீங்க நினைக்கிறீங்க, ஐயோ இதெல்லாம் நடக்கணும்னா 10 மாசம் ஆகுங்க, இந்த காரியம் திரும்ப எழும்புனா 5 வருஷம் ஆகுங்க. 5 நிமிஷத்துல பண்ணி முடிப்பாருங்க. ஏன் ஒயின் ஆகணும்னா அந்த ப்ராசஸ் ரொம்ப நாள் ஆக வேண்டிய ப்ராசஸ். இப்படிங்கிறதுக்குள்ள அவர் மாத்தலையா? That is the power of our God. He's not bound by time. He's not bound by physics. He's not bound by nature. அவர் இயற்கையினாலே கட்டுப்படுத்தப்பட்டவர் அல்ல. அவர் இயல்பினாலே Oh Jesus, He's above all of that. The first miracle that Jesus did was the miracle of transformation. ஏசப்பா பண்ண மொத அடையாளமே என்னன்னா மறுரூபமாக்குகிறார். He is transforming. இங்க பாருப்பா, இங்க ஏசப்பா என்ன சொல்ல வந்தார்னா அந்த தண்ணியை திராட்சை ரசமா மாத்திட்டு, அதான் மொத அற்புதமே. நான் இங்க வந்ததே எதுக்குன்னா மாற்றத்தை கொண்டு வரவே வந்திருக்கிறேன் அப்படின்னு கன கச்சிதமாக அந்த அற்புதத்தின் மூலமா சொல்றார். ஏசப்பா வந்ததே அதுக்கு தானே. உங்க வாழ்க்கையை மாத்த வந்தார், என்ன மாத்த வந்தார், சவுல பவுலா மாத்த வந்தார். பயந்து கொண்டிருந்த பேதுருவை, you are Peter the rock, பத்ரோஸ், கிரீக்ல பத்ரோஸ்னா பாறை. அவர் என்ன பாறை மாதிரி ஸ்ட்ராங்காவா இருந்தாரு? ஒரு பொண்ணு வந்து கேட்குது, ஏசப்பாவோட தான் இருந்து, ஐயோ அவர் எனக்கு தெரியாதுன்னு பயப்படுறாரு பேதுரு. That is the power of Jesus. He is here to transform. ஐயா, இன்னைக்கு அதைத்தான் ஆண்டவர் சொல்றார். உன் வாழ்க்கையில, உன் குடும்பத்துல, உன் பிசினஸ்ல இல்ல எது மாறல, மாற்றத்தை கொண்டு வர வந்திருக்கிறேங்கிறார். அன்னைக்கு ஏசப்பா இங்க பாருங்க, எந்த அற்புதத்தினாலும் சூஸ் பண்ணிருக்கலாங்க. ஆனா அவர் ஏன் தண்ணியை திராட்சை? He was making a statement because this is a sign. இது ஒரு அடையாளம். அந்த அற்புதத்தையும் தாண்டி ஒரு பெரிய செய்தியை அன்னைக்கு எல்லாம் நல்லா ஒயினை குடிச்சிட்டு எத்தனை பேர் சந்த பாஸ் சூப்பர் ஒயின்டா அப்படின்ட்டு போயிருப்பான். எத்தனை பேர் இந்த ஆக்சுவல் மெசேஜை மிஸ் பண்ணான்னு தெரியல குடிச்சதுல. ஏசப்பா என்னத்தை சொல்ல வந்தார்னா, நான் மாற்றத்தை கொண்டு வர வந்திருக்கிறேன். கையை உயர்த்துங்க, அப்பா எனக்கு அந்த மாற்றம் வேணும். உங்க வாழ்க்கையில எந்த பகுதியில் இந்த மாற்றம் வேணும்? என் பொருளாதாரத்துல மாற்றம் வேணும், என் ஆவிக்குரிய வாழ்க்கையில மாற்றம் வேணும். அப்பா இன்னைக்கு யாரெல்லாம் மாற்றம் வேணும்னு கேட்கறாங்களே, இயேசுவின் நாமத்துல அந்த மாற்றம் அவங்க வாழ்வுகள்ல வருவதாக. Now let it happen by a glorious power. Ragasata bangaya leko shanda rama kato razabaya. There is another profound truth hidden in here. இதுல ஒரு பெரிய பெரிய ஒரு சத்தியம் அடங்கி இருக்கு. ஏசப்பா அன்னைக்கு பெருசா சொல்ல வந்த முக்கிய செய்தி என்னன்னா, I am here to usher in a new covenant. நான் இங்க ஒரு புதிய உடன்படிக்கையை ஏற்படுத்தும்படிக்கு வந்திருக்கிறேன் அப்படிங்கறத சொல்லாம ஏசப்பா அன்னைக்கு சொல்லி இருக்கிறார். அங்க திராட்சரசம் இல்லைன்னப்போ ஏசப்பா என்ன இருக்குன்னு கேட்கிறார். அங்க பார்த்தா 6 கச்சாடி இருந்திருக்கு, தண்ணி இருந்திருக்கு. எப்பயுமே ஆண்டவர் அப்படித்தான், என்ன இல்லை என்ன இருக்கு அதுல ஆரம்பிக்கலாங்கிறார். 5000 பேர் புருஷர்கள் ரொம்ப பசியா இருக்கிறாங்க. என்னப்பா இருக்கு? ஒரு சின்ன பையன் 5 அப்பம் 2 மீன் வச்சிருக்கிறாங்க, கொண்டு வாங்க அதை வச்சு பண்ணுவோம். ஏன்னா எப்பயுமே என்ன இருக்கோ அதுல தான் அவர் ஆரம்பிப்பார். கையை தட்டுங்க, ஆண்டவர் என்கிட்ட அது இல்லை இது இல்லை, உன்கிட்ட என்ன இருக்கு, இருக்கிறத வச்சு பண்ணுவோங்கிறாரு. ஹல்லேலூயா. உங்க கண்ணில் ஒண்ணுமே இல்லை. அன்னைக்கு வந்து திராட்சரசம் இல்லை, பரவாயில்ல, இல்லை என்ன அதை விட்டுருவோம். இப்ப என்ன இருக்கு? 6 கச்சாடி இருக்கு சார், கொண்டு வாயா, தண்ணியை ஊத்த சொல்றார். இப்போ I want you notice something here. அந்த வசனம் ரொம்ப தெளிவா சொல்லுது. அந்த கச்சாடி அங்க எதுக்காக இருந்தது? யோவான் 2:6 சொல்லுகிறது, யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறைமையின்படியே ஒவ்வொன்று 2-3 குடம் தண்ணீர் கொள்ளத்தக்க 6 கச்சாடிகள் அங்கே வைத்திருந்தது. அந்த கச்சாடிகள் எதற்காக இருந்தது? இங்கிலீஷ்ல ரொம்ப அழகா இருக்கு. According to the manner of purification of the Jews.
யூதர்களுடைய முறைமையின்படி அந்த தண்ணீர் வெளியில வச்சிருந்தாங்க. எதுக்குன்னா வர்றவங்க எல்லாம் கெஸ்ட் எல்லாம் கையை கழுவிட்டு காலை கழுவிட்டு சுத்தமா உள்ள வரணுங்கிறதுக்காக. இது அவங்களுடைய ஒரு ட்ரெடிஷன். பைபிள்ல ஆண்டவர் வந்துட்டு இப்போ அந்த தேவ ஆலயத்துக்கு உள்ளெல்லாம் போகும்பொழுது, ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ளெல்லாம் போகும்போதெல்லாம் அந்த ஆசாரியன் தன்னை சுத்திகரிக்கிறதுக்கு ஒரு சுத்திகரிப்பு முறைமை வச்சிருந்தார். இப்படி இந்த யூதர்கள் இந்த தண்ணி அங்க எதுக்காக இருந்துச்சு, அந்த கச்சாடி அங்க எதுக்காக இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, அந்த தண்ணி அந்த யூதமன் முறைமையின்படி அவர்கள் சுத்திகரிப்பை காட்டுகிறது. ஆனா இப்ப ஏசப்பா என்ன பண்றாருன்னா, அந்த தண்ணியைத்தான் திராட்சரசமா மாத்துறார். இப்ப நல்லா கவனிங்க, அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, திராட்சரசம் எதை குறிக்கிறது? இயேசுவின் ரத்தத்தை குறிக்கிறது. ஏசப்பா சிலுவையில மரிக்கிறதுக்கு முன்னால அன்னைக்கு ராத்திரி என்ன பண்ணார்? நம்ம சொல்றோம் லாஸ்ட் சப்பர். ஏசப்பா சிலுவையில மரிக்கிறதுக்கு முன்னால சீஷர்களோட உட்கார்றார். உட்கார்ந்து அப்பத்தை எடுத்து விட்டு என்ன சொல்லுகிறார்? இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாய் இருக்கிறது. அதுக்கப்புறம் திராட்சரசத்தை எடுத்து அவர் என்ன சொல்லுகிறார்? இது என் ரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கை. அப்போ ஏசப்பா ரத்தம் சிந்த போகிறார். ஆனா இந்த திராட்சை ரசம் இயேசுவின் ரத்தத்தை குறித்தது. அந்த ரத்தம் ஒரு புதிய உடன்படிக்கை குறித்தது. ஏசப்பா அந்த உலகத்துல வந்ததே அவருடைய ரத்தத்தினால ஒரு புது உடன்படிக்கை, ஒரு சமாதானத்தின் உடன்படிக்கை. இன்னைக்கும் பிதா நம்ம பார்த்தா நம்ம மேல கோபமா இல்லை, நம்மை பார்க்கும் பொழுது இயேசுவின் ரத்தத்தின் மூலமாக பார்க்கிறார். இயேசுவின் ரத்தம் ஒரு புதிய உடன்படிக்கையை ஏசப்பா, புதிய உடன்படிக்கையின் மத்தியஸ்தராக ஏசப்பா இருந்தார்னு வசனம் சொல்லுகிறது. எதை வைத்து? தம்முடைய ரத்தத்தை வைத்து ஒரு புதிய உடன்படிக்கை ஏற்படுத்துகிறார். இப்ப நல்லா கவனிங்க, அவர் வர்றாரு. இங்கதான் ஏசப்பாவோட மினிஸ்ட்ரி ஆரம்பிக்குது. அடையாளம் தான். அடையாளம்னா ஏதோ ஒன்ன காட்டுது. ஏசப்பா என்ன சொல்ல வர்றாருன்னா, இங்க பாரு, இந்த தண்ணி பழைய உடன்படிக்கையை காட்டுது. It represents the old purification method. But I'm here bringing in a new covenant. The wine that represents my blood. Shandala brakasatabaya. மத்தேயு 26:28. இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புதிய உடன்படிக்கை கூடிய என்னுடைய ரத்தமாயிருக்கிறது. ஏசப்பா அந்த உலகத்துல he came as a mediator. எபிரேயர் 8:6. இவரோ விசேஷித்த வாக்குத்தத்தங்களின் பேரில் ஸ்தாபிக்கப்பட்ட விசேஷித்த உடன்படிக்கை எப்படி மத்தியஸ்தராயிருக்கிறாரோ. Jesus is the mediator.
அன்னைக்கு அந்த தண்ணியை திராட்சரசமா மாத்தப்ப என்ன சொன்னார்னா, I'm replacing law with grace. I'm replacing the old with the new. I'm replacing that water. It has limits. It has its own limitation. தண்ணி எவ்வளவையா சுத்திகரிக்கும், அதுக்குன்னு ஒரு லிமிட்டேஷன் இருக்கு, அவ்வளவுதான். நான் அதை விட பெட்டரான ஒன்றை கொண்டு வந்திருக்கிறேன். இது என் ரத்தம். இயேசுவின் ரத்தம் நம்மை சுத்திகரிக்கிறது. 1 யோவான் 1:7 இப்படியாக சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இந்த தண்ணிக்கு எவ்வளோ யாயா சுத்திகரிக்கும், ஆனா என் ரத்தம் உன்னை சுத்திகரிக்கும். எபிரேயர் 13:12 இப்படியாக சொல்லுகிறது, இயேசுவும் தம்முடைய சொந்த ரத்தத்தினாலே ஜனங்களை பரிசுத்தம் செய்யும்படியாக. அவருடைய ரத்தம் நம்மை பரிசுத்தமாக்குகிறது. அன்னைக்கு ஏசப்பா அந்த தண்ணீரை திராட்சரசமாக மாற்றின பொழுது திராட்சரசம் இயேசுவின் ரத்தத்திற்கு அடையாளமாக இருக்கிறது. அவருடைய ரத்தம் அந்த புதிய உடன்படிக்கைக்கு அடையாளமாக இருக்கிறது. ஆனா அந்த தண்ணீர் பழைய உடன்படிக்கையின் அடையாளமாக உட்கார்ந்துட்டு இருந்துச்சு. அதனால அவர் கொண்டு வந்து அந்த தண்ணியை திராட்சரசமாக மாற்றினார். அப்படின்னா I'm replacing the old with the new. இன்னைக்கு நிறைய நேரத்தில் நம்ம கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் இன்னும் பழசுலேயே தான் ஆப்ரேட் ஆயிட்டு இருக்கோம். We belong to a new covenant, a covenant of peace. ஒருவேளை ஆண்டவர் மேல ரொம்ப கோபமா இருக்கிறார் நினைச்சிட்டு இருந்தீங்க இல்லையா? The blood gives access. பிதாவுக்கு முன்னால் நம்ம வர்றது இயேசுவின் மூலமல்லாமல் நாம் வர முடியாது. இன்னும் பழைய சிந்தையோடு இருந்து கொண்டிருக்கிறீர்களா? இல்ல புதிய உடன்படிக்கையின் சிந்தையோடு இருந்து கொண்டிருக்கிறீர்களா? இது புத்திர சுவிகாரத்தின் ஆவி. பயந்து பயந்து வர வேண்டியதில்லை. பழைய ஏற்பாட்டில் அந்த ஆசாரியன் வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள வருவான். ஆனா அதுவும் பயந்து பயந்து வருவான். காலில எல்லாம் சங்கிலிகள் இருக்கும், மணி கட்டி இருக்கும். எதுக்குன்னா சத்தம் வரல அப்படின்னு சொன்னா அவர் செத்து போயிட்டார்னு அர்த்தம். கர்த்தருடைய சமூகத்தில் அடிக்கப்பட்டுட்டார், இழுத்துக்கிறதுக்காக. ஆனா இன்னைக்கு நீங்களும் நானும் இந்த புதிய உடன்படிக்கையின் கீழே நம்முடைய பிதாவுக்கு முன்பாக வரும் பொழுது we can come boldly knowing that we are sons and daughters of the great King of Kings through the Lord Jesus Christ. என்ன ஒரு பாக்கியம், என்ன ஒரு பாக்கியம். அந்த தண்ணீர் திராட்சரசமாக மாறின பொழுது அவர் பற்றாக்குறைகளை மாற்றினார். கையை உயர்த்துங்க. ஒருவேளை நீங்கள் பற்றாக்குறைகளோடு இருப்பீங்க என்று சொன்னால் இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய பற்றாக்குறைகள் எதுவாக இருந்தாலும் அது இன்றைக்கு மாறட்டும்.
அவங்க குடும்பத்துல என்ன வாழ்க்கையில் ஏதாகிலும் சூழ்நிலை மாறாமல் இருக்கும் என்று சொன்னால் இன்று மாறட்டும். Let your powerful transformation come into their lives. அவங்க குடும்பத்தில் யாரும் மாறணும்னா மாறுவார்களாக. ஏசப்பா, இன்னைக்கு அவங்க வாழ்வுகளை சந்திங்க. ஒரு அற்புதம் இன்றைக்கு நடக்கட்டும். ஒரு மாற்றம் என்று சம்பவிக்கட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆண்டவரே, நாங்கள் பழைய உடன்படிக்கையின் சிந்தையுள்ளவர்களாக அல்லாமல் புதிய உடன்படிக்கைக்கு சுதந்திரவாளிகள் என்ற ஆண்டவரை நிச்சயத்தோடு, அந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவியோடு நாங்கள் தைரியமாக உமக்கென்று வாழ, உம்மோடு வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமென்.